வணக்கம் நண்பர்களே, சண்டே ஸ்பெஷல் வீடியோ. நண்பர்களே, தென்காசி மாவட்டம் கல்லத்திக்குளம் ஊர், நாலரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமி, சுத்த செம்மண் பூமி. நண்பர்களே, மிக அருமையான இடம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குறைஞ்ச விலை இடம். நண்பர்களே, வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான், ஏன்னா குறைஞ்ச விலை இடம் ரொம்ப கம்மியாக கிடைக்கி. ஊட ஊட தான் நாங்கள் எடுத்து போடுதோம். இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நாலரை ஏக்கர் நண்பர்களே, பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு. இந்த இடம் விவசாயம் பண்ணாமல் அப்படி போட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒட்டுன இடம், அதே பவுண்ட்ரியில் தான் இருக்குது. நல்லா தோப்பாக்கி வச்சுருக்காங்க. தண்ணி வசதி உள்ள இடம், செம்மண் பூமி. கலரை பாருங்கள், மண். ஏக்கருக்கு பத்து லட்சம் கேட்காங்க, பேசிக்கலாம். மேப்லேயே உங்களுக்கு காத்தாடி பாதை வந்துடும். தனி பட்டா பத்திரம், ஒரே கையெழுத்து. தார் ரோட்டிலேருந்து இரநூறு அடி தூரம், இருபத்தஞ்சி அடி பாதை. ரெக்கார்டு மேப்லேயே வந்துடும். நண்பர்களே, இடத்த விட்டுறாதீங்க. நல்ல இடம், மிக அருமையான இடம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, உடனடியாக வாங்க. இதோ பாதை, இதுதான் பாதை, இருபது அடி பாதை. மெயின் ரோட்டில் பவர் பிளான்ட் இருக்கும். பவர் பிளான்ட்லேருந்து ஒட்டி தான் அந்த பாதை வருது. இருபத்தஞ்சு அடி பாதை. இந்த காமிச்சிருக்கேன் பாருங்கள். பாதை பத்திர ரெக்கார்டுலேயே வந்துடும். தனிப்பட்டா பத்திரம். சுத்த செம்மண் பூமி. பக்கத்துலலாம் விவசாயம் நடக்கு, தென்னந்தோப்பு இருக்குது. மிக அருமையான இடம். இடத்து ஓனரும் வந்திருக்காரு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அதுதான் பாதை, இதுதான் இடம், இது பாதை. நண்பர்களே, தார் ரோட்லேருந்து இரநூறு அடி தூரம் தான்.